Praise the Lord.
Praise the Lord, brother.
Okay, கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த ஒரு 3-4 வாரங்களாக பரலோக ராஜ்யத்தை குறித்து நம்ம தியானிச்சிட்டு இருக்கோம். இப்போ கடந்த வாரம் பரலோக ராஜ்யத்துடைய சட்ட திட்டங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முதல் சட்டமாக கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் பல முறை கேட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம திரும்ப திரும்ப இதை சொல்றதுக்கு முக்கியமான காரணம், வாழ்க்கையில் இதை செயல்படுத்துகிறோமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆங்கிலத்தில் வந்து இதை லா ஆஃப் ஹார்வெஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது விளைச்சலின் விதி. வேணா எழுதிக்கலாம். இந்த சட்டத்துக்கு பேர் என்ன, இந்த விதிக்கு பேர் என்ன? விளைச்சலின் விதி. விளைச்சல்னா நம்ம தானியங்களை விதைக்கிறோம், அது